ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? காலை சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? காலை சாப்பாடுலாம் முடிஞ்சிருக்கும். மணி 11க்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு இன்றைக்கி நான் கிளம்பிட்டேங்க. அந்த இடத்துக்கு என் கூட சேர்ந்து நீங்களும் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறீங்க. சுற்றி காமிக்கலாம் கிடையாது.
அம்மா பிடிமா பிடிமா, நான் பேங்க்குக்கு போறேங்க.
தங்கம் எங்கே கிளம்பிட்டீங்க?
இவங்க ஹேண்ட்பேக், இந்த ஹேண்ட்பேக்கை கூட நம்ம எடுத்து கொண்டு வந்து இப்படி கோர்த்து கையில போடணும்.
ஐயோ, ஆட்டு, ஒரே ஆட்டு. இந்தாங்க.
ஒரே ஆட்டாத்த ஆட்டியாச்சு கண்டாங்கிட்டு. இவங்க எங்க கிளம்புனா, ஆளு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த நகை சீட்டுல போட்டு வச்சிருப்பாங்களா? அப்ப அந்த நகை சீட்டுல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஒரு வருஷம் முடிஞ்சுச்சா?
ஆமா, ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்ப அவங்க சொல்லியிருக்காங்களாம், செய்கூலி சேதாரம் எதுவுமே இருக்காது, நீங்க நகைச்சீட்டுல சேர்ந்தாக்க மாசம் மாசம் அடைச்சா செய்கூலி சேதாரம் இல்லாம நகை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. போனாதான் தெரியும் அவங்க செய்கூலி சேதாரம் போடுறாங்களா இல்ல சேதாரம் செய்கூலி போடுறாங்களான்றதெல்லாம் தெரியாது.
இல்ல, எல்லாம் கணக்கா தான் இருக்கும். அதாவது மொத்தமா நம்ம கையில காசு சேர்த்து வாங்க முடியாது. அவங்க செய்கூலி சேதாரம் போடலேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கண்டிப்பா நம்ம அதை போடுவாங்க. நம்ம ஊர் மண்டையாடிட்டு கொடுத்து வாங்கிட்டு தான் வரப்போறோம். 5 அவங்க என்னதான் கூட்டி சொன்னாலும் நம்ம பேசியும் கொஞ்சம் குறைப்போம். அவங்க நமக்கு மேல கல்லே, நம்ம அவங்களுக்கு மேல கல்லைங்கிற மாதிரி என்னதான் குறைச்சாலும் அவங்க லாபம் இல்லாம எதையும் பார்க்க மாட்டாங்க.
அல்ல வின்னு.
நமக்கு என்ன ஒரு இதுல பெனிஃபிட்னா,
இதுல என்ன பெனிஃபிட்னா, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறோம். மொத்தமா ஒரு இப்ப 50,000 நம்ம மொத்தமா சேர்த்து வச்சு நம்மளால வாங்க முடியாது. இவங்க ரொம்ப நாளா அந்த மோதிரம் ஒண்ணு உடஞ்சு போச்சு உடஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களா?
எங்க முத்து மொத மொத நான் சொல்றேன், எங்க முத்து மொத மொத எனக்கு என்னோட பிறந்த நாளுக்கு ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க. அது உடைஞ்சு போச்சு. அது அப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, இன்னும் அந்த மோதிரத்தை நான் எடுத்து வைக்கல.
என் மனசே உடஞ்சிருச்சு சாந்தா.
நீங்க சொன்ன
பாத்தியா, அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீ வாட்டுக்கு மோதிரம் வரல முத்தே எடுத்துக்கிட்டு வாங்கிட்டு இருக்கான்னு பேங்க்ல உட்காந்துருப்பேன்.
ஆமா, கார்டு எடுத்து வச்சேங்க. என்ன கார்டா? என்ன கார்டு?
என்ன கார்டுமா?
என்னமோ Credit.
Credit card. அதுதான் மாசம் மாசம் கிரெடிட் கார்டுல வாங்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு நம்ம அடைச்சு கொடுத்தா போதும்ல.
எப்படியா இருந்தாலும் நம்ம அடைக்கணும்ல. அந்த கிரெடிட் கார்டுனா கிரீட்டா பேரே தெரியல நமக்கெல்லாம், எதுக்கு அந்த கார்டுன்னு தெரியல.
கிரெடிட் கார்டு
கொண்டு போய் குடும்பமா பின் நம்பரை மட்டும் அடிப்பான் இருக்காரு. ஓகே, இதெல்லாம் படிச்சுக்குவேன். ஏன்னா நானே மொத மொத இன்னைக்கு காடை என்ன சுரண்ட போறேன்.
சொரண்டி விட்டுட்டு வந்து கார்டை பரண்டி விட்டுட்டு
அல்ல என்ன எனக்கும் தெரியாது, என் கூட வரப்போற சேச்சிக்கு மட்டும் தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் இல்லாத விஞ்ஞானமெல்லாம் பேசுவோம், நல்லா குடும்பத்தை கட்டுக்கோப்பாலாம் நடத்துவோம். ஆனா கண்டிப்பா ஏடிஎம்ல காசு எடுக்க தெரியாதுங்க.
அதெல்லாம் பழகிக்கணும் தான் கண்டிப்பா.
அந்த இந்த இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி போன்ல என்னது டிரான்ஸ்லேஷனா அதுவும் தெரியாது.
டிரான்சாக்ஷன்.
ஆனா கூகுள் பேல இப்பெல்லாம் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு, கத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆனா இன்னொன்னு, இந்த கார்டு இதெல்லாம் இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். சிக்கனமா இருக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும். அது பிரைவேட்டா எப்படி கத்துக்கிறதுன்னு என்கிட்ட தெரியல. சரி ஓகே, நான் போட்டு வள வளன்னு அறுக்க விரும்பல. வாங்க எங்க முத்தோட சேர்ந்து போய், எங்க முத்து வரமாட்டேன்ட்டாரு.
ஏய் முத்து இல்ல, சேச்சி கூட தான் போறாங்க, நான் பேங்க்குக்கு போறேன்.
சேச்சி நானும் சேச்சியும் கட்டியிருக்காங்க.
அதைத்தான் சொல்ல வந்ததை பாதியிலே விட்டுட்டு, இந்த மாதிரி நம்ம மொத்தமா சேர்த்து நம்ம வாங்கிக்கிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்தா அது ஒரு மொத்த தொகை ஆகி போயிடும். அப்ப நம்ம போய் நமக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி வச்சிட்டோம்னா வீட்டுக்கு ஒரு பொருளும் ஆகி போயிடும், நம்ம சேவிங்ஸ் அது மாதிரியும் ஆகி போயிடும். அந்த காரணத்துக்காக தான் இப்ப சொல்ல வந்தாங்க. இதை சொல்ல வந்துட்டு மொதல் மறந்துட்டு அதை மறந்துட்டு என்னென்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆனா உண்மைதான், எல்லாருமே நம்ம கையில மொத்தமா வச்சுக்க முடியாது. ஸோ எப்படியாவது ஒரு 5000மோ 3000மோ 4000மோ உங்களால எவ்வளவு முடியுதோ அதை டக்குன்னு பேங்க்ல போடுங்க. பேங்க்லன்னு இல்லை, இந்த மாதிரி சிட்டிலயோ பிரைவேட் சிட்டியில போட்டுறாதீங்க. ஓடி போற சிட்டியில சாந்தாக்கா சொன்னேன்னு சொல்லிவிடாதீங்க.
உங்களுக்கு சேஃப்டியா நல்ல பாதுகாப்பா இருக்கக்கூடிய இடத்துல சேர்ந்து இந்த மாதிரி ஒரு பொருட்களை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கையில காசு இல்லைனாலும் பொருளா இருந்தாலும் வித்துனாலும் நம்ம செலவு பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
ஒரு ஆள்கிட்ட ஓட தேவை இருக்காது. ஓகேங்க, கண்டிப்பா வாங்க நம்ம போய் என்ன எடுக்கிறோம்னு உங்களை சேர்த்து வச்சே நம்ம ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மோதிரத்தை மாத்திட்டு வந்துரு என்ன? மோதிரத்தை மாத்திட்டு மோதிரத்தை எடுத்துக்க, வேற ஒண்ணும் அனாவசியமாலாம் ஒண்ணு எடுக்க வேண்டாம்.
இல்ல, நான் நினைக்கிறேன் இந்த குட்டி செயின் மாதிரி இன்னொரு குட்டி செயின் எடுக்கலாமான்னு. மோதிரம் வந்து என்கிட்ட இருக்கிறதே 2 கிராமுங்க, எங்க முத்து எடுத்து கொடுத்தது. அந்த 2 கிராம போட்டுட்டு நான் கட்டியிருக்க காசுக்கு கூடவே எடுக்கலாம். அப்ப பார்த்தா ஒரு பவனுக்குள்ள இந்த மாதிரி ஒரு குட்டி செயின் எடுக்கலாமான்னு என்னோட கணிப்பு. எக்ஸ்ட்ரா ஆஹா, இது இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா ஒண்ணு இருந்தா பத்தாதா?
அப்ப இதை போட்டுற போறியா? ம். சரி, எப்படியோ என்னமோ என்ன தெரியுதோ பார்த்து எடுத்துக்க.
பாக்குறேன் என்ன ஏதுன்னு.
என்ன எடுக்க போறாங்கன்றது நீங்க பார்க்கத்தானே போறீங்க. சரி வாங்க போய் பாத்திரலாம்.
ஆமா, வாங்க போய் பார்க்கலாம்.
அடியே என்ன ராகம் நீயும்
ஒரு ஹாய் வரங்க. ஹாய். நாங்க கம்மலும் ஒரு மோதிரமும் எடுக்கலாம்னு வந்தோம். மோதிரம் எடுக்க வந்த இடத்துல கம்மல் எடுத்திருக்கேன், ஒரு மூக்குத்தி எடுத்திருக்கேன். அந்த நாங்கள் கட்டின காசுக்கு தக்கன எடுத்திருக்கோம். புக்கு தெரியாது, ஸ்லிப்பு இருக்கு. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டே மூக்குத்தி தான் இருக்குது. ஒன்று நான் எப்பவும் போட்டிருக்கிறது, இன்னொன்று முத்து வாங்கிட்டு வந்தப்போ ஒத்த கல் வச்சது. அது நல்லா இல்லை. சரி கொஞ்சம் வெரைட்டியாக மூக்குத்தி இருக்கான்னு கேட்டதுக்கு இங்கேயும் வெறும் கல் வச்சதா தூக்கி காமித்தாங்க. அதுக்குள்ளே சேச்சி பார்த்தீங்கன்னா என்ன சின்ன பிள்ளை மாதிரி முத்துமணி மாலையை தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சின்ன சின்ன டைப்பாக மூக்குத்தியை தேடலான்னு பார்த்தா அப்படி தேடி இப்படி தேடி ஒரு மூக்குத்தி தேடியாச்சுங்க. இது வைர மூக்குத்தியாங்க. எத்தனையோ சின்ன மூக்குத்தி இருக்குது, அதெல்லாம் போட்டேன், அது நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு இந்த பெரிய மூக்குத்தியை இந்த சேச்சி எடுக்க சொல்லி பாடாப்படுத்திட்டாங்க. எங்கள் முத்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலை. இவர் வேற இதுதே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வியாபாரினா விற்கத்தானே பார்ப்பாங்க, சிறுசையாக எடுக்க விடுவாங்க. என்ன நம்மளும் ஒரு வியாபாரியாக இருந்தனால அது தெரியத்தான் செய்யுது. இருந்தாலும் என் ஃபேஸுக்கு இதுதான் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இல்லைன்னா மாற்றிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இது மோதிரங்க, நான் எடுத்த மோதிரம் 2 கிராமு தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜிமிக்கி 3 கிராம் இருக்குது அந்த ஜிமிக்கி மட்டும். இது அதோட கம்மல், இது தனியாக 2.5 கிராம் இருக்குது. இப்போ 5.5 கிராம் பக்கம் அந்த தோடும் ஜிமிக்கியும் இருக்குது. இது அதோட தோடு 2.5 கிராமு, அந்த ஜிமிக்கி மட்டும் 3 கிராமு, அந்த மோதிரம் 2 கிராமு. பார்த்தீங்களா, நல்லா காமிச்சிட்டாரு. கம்மலை பார்த்தீங்களா, அவரையும் பார்த்தீங்களா, ரெண்டும் பாருங்க. எப்படியும் தலையில் கட்டிடுவோம் அப்படின்னு நினச்சி அவரே சிரிக்கிறாருங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டி செயின், மொத்தமே 3 கிராமு தான் இருக்குது, ஒரு லாக்கெட் அடக்கம். அது சேச்சி வந்து சேச்சியோட பேத்திக்காக வாங்கினாங்க. என்கிட்ட கொஞ்சம் பழைய தங்கம் இருந்துச்சு, ஏற்கனவே கட்டியிருந்த காசுலேயே தீரும்னு பார்த்தா 2 பேருக்குமே அது நடக்கலைங்க. 2 பேருமே கையில் இருந்து காசு கொடுத்து தான் அவங்கவுங்க பொருளை வாங்கினோம். செட்டில் ஆயிடுச்சு. ஃபோனை கொண்டாமா நாங்கள் போகிறோன்னு கேட்டதுக்கு, இருங்க உங்களை மட்டும் காமிச்சா பத்துமா, எங்கள் கடையும் காமிச்சுக்கிறோன்னு சொல்லி ஃபோன் பிடிச்சி வீடியோ எடுத்தவங்க சுற்றி சுற்றி காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் பார்த்தா நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க இங்கே வந்தாங்க. அவங்களும் தமிழ்நாடு தானா, கேரளாவில் செட்டில் ஆகிட்டாங்க. அதுதான் அந்த அக்கா. அவங்கள்ட்டையும் பேச்சாக்கி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 2 காப்பியும் குடிச்சிட்டு மெல்ல நாங்கள் கிளம்புற ஃபோனை கொண்டாங்கன்னா எங்கள் கடை பேரை எப்படி காமிக்காமன்னு ஓனர் சொல்லவும் கடை பேரையும் காமிச்சாச்சு.
போயிட்டு வந்துட்டோங்க. இப்ப தாங்க உள்ள நுழைஞ்சிருக்கேன் நான்.
வந்துட்டோம். மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தாச்சு. இவங்க கொடை கொண்டுட்டு போயிட்டாங்க.
ஆமா
நான் இந்த தானே பேங்க்குக்கு போனுட்டு அங்கேயே லேட் ஆகி போச்சு. நானும் இவங்களும் சேர்ந்தே வந்தாச்சு அங்கிருந்து.
ஆமா ஆமா. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இதே வேலையா போச்சு எனக்கு. நாங்க போயிட்டோம். என்ன வாங்கினேங்கிறத நீங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
அது வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடியே இவங்க முகத்திலே ஒரு டிஃபரன்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆனா அதுக்குள்ள பியூட்டி பார்லர் போயிட்டு வந்தியாக்கான்னு நினைக்காதீங்க.
ஆமா, அது இல்லம்மா, இந்த மூக்குல ஒண்ணு இருந்துச்சே அது எங்க அப்படின்னு கேட்பீங்க.
மூக்குத்தி, அந்த மூக்குத்திய நான் வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா அதுல கல்லு போன மாதிரி எல்லாருக்கும் ஃபீல் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் என்கிட்ட மூக்குத்தி, அதுவும் எங்க முத்து ஒரு சின்ன ஒரு முட்டு மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்தாங்க. அந்த முட்டை போட்டப்ப அதுவும் என் ஃபேஸுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்க. இந்த மூக்குத்தியுமே எனக்கு செட் ஆக போறது கிடையாது. ஆனா இந்த மூக்குத்தி நான் வாங்கியிருக்கேங்க. அது என்ன மூக்குத்தினா டைமண்ட் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
டைமண்ட் மூக்குத்தி தான்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி என்னடா ஃபர்ஸ்ட் பேசும்போது ஒரு ட்ரெஸ்ல பேசுனீங்களே, இப்போ ஒரு ட்ரெஸ்ல கடைக்கு போகும்போதுன்னா ஃபர்ஸ்ட் பேசணும் பாத்தீங்களா? பேசி முடிச்சுட்டு சேச்சி கூப்பிட்டோன்னே சரி வா வா வேமா கிளம்பு கிளம்புன்னு கதவை போட்டுட்டு வெளில போறோம். நாய் இங்க எங்கேயோ போறாங்கடான்னு குடு குடு குடுன்னு ஓடி வந்து அப்படியே சாந்தா மேல தொத்திருச்சு. அந்த ஒயிட் ட்ரெஸ்ல
எங்க போற எங்க போற என்னையும் கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ அப்படிங்கிற மாதிரி அது போச்சு.
அப்படியே சகதி ஆயிடுச்சு.
அப்புறம் வந்து வேகமா மாத்திட்டு
அப்ப ட்ரெஸ் ஃபுல்லா அதை மட்டும் கலட்டி வச்சுட்டு இதை மாத்திக்கிட்டு ஓடுனாங்க.
அதுக்கடையில சேச்சி வேற கூப்பிட்டாங்க. இப்ப மூக்குத்தியை நான் காமிக்கிறேன். டைமண்ட் மூக்குத்தி.
டைமண்ட்னா பெரிய டைமண்ட் கல் வச்சு பெரிய இது தண்ணி மூக்குத்திலாம் கிடையாது, சின்ன மூக்குத்தி.
ஆமா, ஃபுல்லா சின்ன மூக்குத்தினால நிறைய கல் இருக்குங்க. டைமண்ட் மூக்குத்தினா பாத்துக்கோங்க. பாத்துட்டீங்களா? ஓகே, சின்ன இதை பிடிச்சிக்கோங்க. இந்த மூக்குத்தி தான் நீ போட போறேன்.
புடிச்சுக்கவா?
அந்த மூக்குத்தியை கழட்டு.
நம்ம என்னைக்கும் பக்கத்துல நின்னா இதை புடிங்க அதை புடிங்கன்னு புடிச்சுக்கிறதுக்கு தானே நம்ம பக்கத்துல நிற்போம்.
அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் மோதிரம்,
சின்ன மோதிரம் ஒண்ணு வாங்கியாச்சு.
சின்ன மோதிரம்.
அந்த மோதிரத்தை போட்டுட்டு இந்த மோதிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா, என்கிட்ட ஒண்ணு பழசு இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மோதிரத்தை போட்டுட்டு கொஞ்சோண்டு காசு போட்ட ஓட்டுனேன், இந்த மோதிரம் வாங்கிட்டேன். அதுவும் ஏற்கனவே என்கிட்ட 2.5 கிராம் அந்த மோதிரம் இருந்துச்சு. இது ரெண்டு அதே அதை போட்டுட்டு கொஞ்சம் காசு கூட்டியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் கட்டியிருந்த காசு போக காசெல்லாம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். நம்ம இந்த கொஞ்சம் கொஞ்சமா கட்டினா இது ஒரு பெனிஃபிட்டுங்க.
ஆமா, பெனிஃபிட். செயின் வாங்குறேன், சின்ன செயினா வாங்கிட்டு ரெண்டு தானே போனாங்க. ஏற்கனவே இருக்குது அங்க ஒரு ஜிமிக்கி வீட்டுல இருக்குது, பத்தாவதுக்கு இன்னொரு ஜிமிக்கி.
ஏங்க அது முக்கா பவன் போட்டு போட்டு இந்த பக்கம் இருக்க காது இந்த பக்கம் வந்துரும் போல அப்படி இருக்குது.
அப்புறம் எதுக்கு அதை எடுக்கணும்?
பெருசா வாங்கிட்டேன். ஒரு ஜிமிக்கி வாங்கிட்டு வாடி தங்கம் அப்படின்னதுக்கு எப்பயோ நான் கேட்டேங்கிறதுக்காக ஊருக்கு போயிட்டு சஸ்பென்ஸா வாங்கிட்டு வந்திருக்காரு. முக்கா பவன்ல, முக்கா பவனா கூட தான் இருந்துச்சு அது. இது பாருங்க, இது அரை பவனும் கொஞ்சம் கூடவும் இருக்குங்க. மேல இது 3 கிராமு, இது 2.5 கிராம். அதாவது அரை பவனும் கொஞ்சம் கூடவும் இருக்கு. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. பார்த்துட்டீங்களா? ஓகே, இதுதான் இனிமேல் அக்கா காதுல இருக்க போது. இதை கழட்டி வைக்க போறேன்.
ஐயோ,
இது கிட்டத்தட்ட நான் காது நான் தோடுன்னு ஒண்ணு வாங்கும் போது வாங்கினேன்.
தோடுன்னு ஒண்ணு வாங்கினா, நாங்க கல்யாணம் பண்ணின புதுசுல ஒண்ணுமே இல்லாம இருந்தப்ப பட்டன் தோடு தான் போட்டிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு போட்டோ நாங்க கூட வீடியோ போட்டிருந்திருப்போம்.
அது வந்து சும்மா சாதா கேரண்டி தோடு மாதிரி.
வேண்டான்னு சொன்ன அப்பன் பேச்ச கேட்காத இவன் ஒரு உதவாக்கற, அவனை நம்பி வந்த இவன் ஒரு உதவாக்கறன்னு சொல்லும் போது அதை பாத்தீங்கன்னா அது கரெக்டா அந்த ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். அந்த தோடு அதானே இது, இந்த தோடு தான், இந்த மேல தோடை மட்டும்தான் இருந்துச்சு.
இந்த இந்த
இதுவெல்லாம் அப்ப வந்து கிடையாது. அதுக்கப்புறம் இந்த தொங்கல் மட்டும் போய் வாங்கிட்டு வந்தோம்.
கொஞ்சம் காசு சேர்த்து இந்த தொங்கல் மட்டும் வாங்கினோம். ஃபர்ஸ்ட் காசு சேர்த்து இது மட்டும் வாங்கினா, அந்த கழுத்துல போட்டிருந்த அந்த முறுக்கு செயின் பாத்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு இந்த நம்ம வளமை மாலியா கடையில விற்கும் பாத்தீங்களா, அந்த செயினா இருந்துச்சு.
ஆமா ஆமா, அந்த கழுத்தை 15 ரூபா செயின் தான் கழுத்துல போட்டிருந்தாங்க அப்போதைக்கு.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நான் வாங்கின தங்க பொருள்னா இதுதான், இந்த தோடு தான். அது ரசியான தோடு, தங்கம். இந்த தங்கம் மாதிரி இது ஒரு தங்கம். அதனால இதை எதுங்க முடியல. அதுக்கப்புறம் எத்தனையோ தோடுகள் வாங்கியிருக்கேன்.
மழை பெய்யுது, உங்களுக்கு நல்லா கேக்குதான்னு தெரியல, கேட்கும்னு நினைக்கிறேன். இப்ப அதாவது இதுதாங்க பெனிஃபிட் சேவிங்ஸ். இதை பிடிச்சிக்குவோம்.
கொஞ்சம் கொஞ்சமா
சேவிங்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்க நமக்கு 1000 மழை வந்துருச்சு பெருசா, 1000 செலவுகள் நமக்கு கண்டிப்பா வருங்க. நமக்கு சாகுற வரைக்கும் செலவுகள் வந்துகிட்டு தான் இருக்கும். அந்த செலவுல இருந்து நம்ம கொஞ்சம் மிச்சப்படுத்துறதுனால நமக்கு பெரிய நஷ்டம் வரப்போறது கிடையாது. மாசம் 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 ஏதாவது ஒரு நகை கடையிலயோ, ஒரு அதாவது நமக்கு நம்பிக்கையான ஒரு கடையில, நகை கடையிலயோ இல்ல ஒரு சேவிங்ஸ்லயோ எதுலயாவது ஒண்ணுல சேர்த்து சேர்த்து வச்சாக்க, ஒரு இப்ப போய் எடுத்துட்டு வந்து பாத்தீங்களா 3 பொருள் ஆயிடுச்சு. ஒரு ரிங் ஆயிடுச்சு, ஒரு மூக்குத்தி ஆயிடுச்சு, ஒரு தோடு ஆயிடுச்சு. இப்ப என்ன இந்த நம்ம மொத்தமா போனாக்கா இப்ப என்கிட்ட மொத்தமா சேர்த்து வச்சு இப்ப வேண்டாம் வேற செலவுல பாத்துக்கோ, இன்னொன்னு பாத்துக்கோ, இன்னொரு பாத்துக்கோ, அப்படியே தான் நமக்கு காலம் போகுமே தவிர நம்மளால மொத்தமா சேர்த்து வச்சு போய் ஒரு நகை வாங்குறது நடக்காத காரியம். இப்ப சிறுக சிறுக சேர்த்து வச்சனால சரி டக்குன்னு ஏங்க நம்மளும் கேட்கலாம், இப்ப இவங்களும் எங்கிட்ட கேட்கலாம், ஏங்க 10-30,000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கேன், ஒரு 5,000 10,000 இருந்தா கொடுங்களேன், சேர்த்து பிடிச்சு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்ம கேட்டா ஹஸ்பண்ட்க்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரி இவ்வளவு சேர்த்து வச்சுட்டா நம்ம ஒரு 5,000 10,000 தானே கொடுத்து சேர்த்து பார்த்து ஒரு நகையை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய நல்லா சேர்த்து வைங்க, சேர்த்து சேர்த்து நகையா வாங்கி குமிங்க. அதுக்காக அக்கா வீட்டுல நகையா வாங்கி போட்டு குமிச்சிருக்காங்க எல்லாம் நினைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சாலும் நமக்குன்னு ஒரு பொருள் வரும்போது அது சந்தோஷம் தான் கண்டிப்பா.
அதான் சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. மொத்தமா நம்மளால கொடுக்க முடியலைனாலும் இப்படி கொடுத்து வாங்கலாம். இப்ப அதுக்காக நான் காசு கூட்டாம கிடையாதுங்க, கொஞ்சம் காசு கூட்டியிருக்கேன். அங்கே சேர்த்து வச்ச காசு இருந்துச்சு, அதான் சேர்த்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேங்க, பாருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா.
இருங்க இருங்க, நான் வாங்கின பொருள் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்.